எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு எத்தனையோ கோவில்கள் இருந்தால் கூட மிகவும் தனி சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுவது பழனி முருகன் கோவிலுங்க. தமிழ் கடவுளான இவரை காண கேரளாவில் இருந்து உலகின் பல பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பழனிக்கு வந்து போகிறாங்க. முருகப்பெருமானை இங்கு மட்டுமே ஆண்டி கோலத்தில் காண முடியும். இங்கு முருகனுக்கு நவ கிரகங்களும் அடக்கம் அப்படிங்கிறதுனால இங்கு வந்து வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த பழனி மலை முருகன் கோவிலில் இன்னும் என்னென்ன சிறப்புகள் இருக்குது, பலரும் அறியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி இங்கு வந்து எந்த கோலத்தில் இவரை தரிசித்தால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் விளக்கமாக சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்தர்கள் பல பேருமே வாழும் மலையாகவும் குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் விளங்கும் பழனி மலை பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலரும் புகழ்ந்து பாடியிருக்காங்க. வாழ்க்கையை மாற்றி தரும் பழனி மலை ஆண்டவர் கொங்கு நாட்டு வியாபாரிகள் பலருக்கும் முதலாளியாகவும் பங்குதாரராகவும் இருந்து வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பழனி முருகன் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக திகழ்வது பழனி தண்டாயுதபாணி கோவிலுங்க. இந்த கோவிலோட தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபட்டு போறாங்க. பழனி முருகன் கோவில் பற்றி பலரும் தெரியாத சில விஷயங்களை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாங்க. இங்குள்ள முருகப்பெருமானை ஆண்டி, ராஜ அலங்காரம் என எந்த திருக்கோலத்தில் தரிசனம் செஞ்சாலுமே நல்லது தாங்க. இருந்தாலும் கூட ஒவ்வொரு அலங்காரமுமே ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாகவும் சொல்லப்படுது. அப்படி பழனி முருகனை எந்த கோலத்தில் தரிசனம் செஞ்சால் என்ன பிரச்சனைகள் தீரும், யார் அந்த திருக்கோலத்தை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் விரிவாக பார்க்கலாங்க. பழனி முருகனோட அபிஷேகம். முருகப்பெருமானோட மூல விக்கிரத்திற்கு தினமுமே நான்கு விதமான பொருட்கள் மட்டுமே தான் அபிஷேகத்திற்கு பயன்படுத்துகிறாங்க. அவை நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. இந்த மார்கழி மாதத்துல மட்டுமே பன்னீரானது உபயோகப்படுத்துகிறாங்க. இவைகளில் சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனடியாக அகற்றப்படுதுங்க. அதாவது முடி முதல் அடி வரைக்குமே அபிஷேகம் என்கிற முழு அபிஷேகம் சந்தனமும் பன்னீரும் மட்டும்தாங்க. இதில் சிரசு விபூதி என்பது போகர் சித்தர் உத்தரவால பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதங்க. அது கிடைப்பது ரொம்பவும் புண்ணியம் வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. அதே மாதிரி சந்தனம் சாற்றும் வழக்கமானது ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுறாங்க. இது ஐந்து முதல் ஏழு நிமிடத்திற்குள்ள முடிவடைந்து விடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செஞ்சுட்டா அதுக்கப்புறம் அடுத்த அபிஷேகம் வரைக்குமே மாலை சாற்றுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்யறதோ கிடையவே கிடையாதுங்க. இரவுல முருகனோட மார்பில் மட்டும் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுறாங்க.
விக்கிரத்தின் புருவங்களுக்கிடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனமானது வைக்கப்படுறாங்க. முந்தைய காலத்துல வந்து சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி கொண்டிருந்தாங்க. பின்னால இந்த முறையானது மாற்றப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. மரகத லிங்கங்கள் பார்த்த அப்படின்னா தண்டாயுதபாணி விக்கிரம் நவபஷணத்தால செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இதுல எப்போதுமே மிகுந்த சூடாகவே இருக்கும். இதனால இரவு முழுவதுமே அந்த விக்கிரத்திலிருந்து நீரானது வெளிப்படுங்க. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோட கலந்து காலை அபிஷேகம் நடக்கும்போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக அவங்க கொடுக்குறாங்க. தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்போதுமே ஒரு வித சுத சுகந்த மனமானது பரவி நிற்குங்க. தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன மரகத லிங்கமும் இருக்குங்க. தீப ஒளி இல்லாம அந்த லிங்கத்தை தரிசிக்கவே முடியாதுங்க. பழனியில இரண்டு மரகத லிங்கமும் இருக்கு. ஒன்று முருகர் சன்னதியில, இன்னொன்னு போகர் சமாதியின் மேல இருக்கிறதாகவும் சொல்லப்படுறாங்க. இந்த இரண்டையுமே போகர் பூஜை செய்ததாக ஒரு தகவலும் சொல்லியிருக்காங்க. தண்டாயுதபாணி சிலையை ராஜ அலங்காரத்துல தரிசிக்க வேண்டுமா, ஆண்டி கோலத்துல தரிசிக்க வேண்டுமா, எது சிறந்தது அப்படின்னு பல பேருக்கு பல சந்தேகங்கள் காலங்காலமாகவே பக்தர்களுக்கானது இருந்து வருதுங்க. பல பேருமே ஆண்டி கோலத்துல முருகனை தரிசிக்க கூடாது அப்படின்னு சொல்றது நம்ம பார்த்துருப்போம். இது முற்றிலுமே தவறானதாக சொல்லப்படுதுங்க. பழனி முருகனை ஆண்டி கோலத்துல தரிசிப்பதற்கும் அளவில்லாத பல சிறப்புகளும் இருக்குங்க. முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாம ஆண்டி கோலத்துல பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெய் ஞானம் உண்டாகும். முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்துல பல நிலைகளை கடந்தவங்க, இவர்கள் எல்லாமே அந்த கோலத்தை விரும்பி பார்க்கறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. ஆண்டி கோலத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜோதிடத்தைப்படி பார்க்கும்போது செவ்வாய் கிரக அதிபதியாக முருகப்பெருமான் விளங்குகிறாருங்க. அதிலும் முருகப்பெருமான் ஞானக்காரனாக விளங்குபவர். அதனால செவ்வாயுடன் குருவும் கலக்கிறார் அல்லவா. வீரம், தைரியம் இதற்கு எல்லாமே உரிய கிரகம் செவ்வாய். வீரமும் தைரியமும் இருந்தால்தான் எல்லோரையும் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு அவர் வந்து இங்கு நிற்க முடிந்தது. ஆனா நின்ற உடனேயே அங்கு குரு வந்து விடுகிறாரு. செவ்வாயாக வீரவேஷத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிறாரு. இதனால செவ்வாய் மற்றும் குருவின் அருள் பெற வேண்டும் அப்படிங்கிறவங்க பழனி முருகனை சிறப்பாக நீங்க வழிபடலாங்க. அதே மாதிரி எந்த கோலத்துல தரிசித்தால் நமக்கு பலன் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். வழக்குகள் எல்லாமே நடக்கிறது, தீராத நோய்கள் எல்லாமே இருக்கிறது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை வணங்குவதால் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. அதே மாதிரி மனக்குழப்பம் அடைந்து இருக்கிறவங்களா அவங்களையும் இந்த ஆண்டி கோலத்துல முருகனை வழிபட சொல்றது உங்களுக்கு சிறப்புங்க. அவங்களுக்கு மனநிலையில மாற்றங்கள் ஏற்படுகிறது. பேச முடியாதவங்க, குறைபாடு இருக்கிறவங்க, மன எழுச்சி, மன உளைச்சல் இருக்கிறவங்க, இவங்க எல்லாமே ஆண்டி கோலத்தை பார்த்தால் ஒரு ச சாத்வீகம், சமத்துவம் அவங்களோட மனதிற்குள்ள பாயுங்க.
பெண்ணிற்கானது கல்யாணம் முடிக்க போகிறோம், பத்திரிகை அடித்து கும்பிட போகிறோம், வீடு விற்பது, வாங்குவது, கட்டுவது, கட்டிய பின் கிரகப்பிரவேசம் செய்வது, சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னா இது போன்ற நிகழ்வுகளுக்கு எல்லாமே ராஜ அலங்கார கோலத்தில் தரிசிக்கிறது ரொம்பவும் சிறப்பான ஒரு விஷயங்க. நம்மால் சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்காரம் தரிசனமும், நம்மால் முடியாத மருத்துவராலும் முடியாது, யாராலுமே முடியாது போன்ற விஷயங்களுக்கு எல்லாமே ஆண்டி கோலம் தான் மிக மிக உகந்த தரிசன கோலமாகவும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி தண்டாயுதபாணி சிலையில நெற்றியில ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை எல்லாமே மிக அற்புதமாக உளியால செதுக்கப்பட்டது போல தெளிவாக இருக்கிறது. இது போகரோட கைவண்ணமாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த சிலையை சுற்றி எப்போதுமே ஒருவித சுகந்த மனம் இருக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுவரை ஒருபோதுமே வெளியே உணர்ந்திராத பரவி நிற்கும் இந்த சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்ட நாட்களானது ஒன்பது வருடம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சியை எடுத்தார். இதற்காக நாலாயிரத்திற்கும் மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களிலும் சென்று தெரிவு செய்து கொண்டு வந்தாருன்னு சொல்லப்படுதுங்க. எண்பத்தி ஓரு சித்தர்கள் இந்த நவபாஷணத்தை போகர் சொற்படி தயார் செஞ்சாங்க. போகர் இகபரத்தில் இருக்கும்போது தன்னோட மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகனை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தார். இதனால மலை நாட்டில் இருக்கிறவங்களுக்கு பழனி முருகனானது குலதெய்வமாகவும் இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. பழனி மலை முருகரோட ஹிஸ்டரி பார்க்கலாங்க. ஒரு நாள் நாரதர் வந்து மிக அரிதாக கிடைத்த ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு படைப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அருகில் இருந்த உமையால் அந்த பழத்தை தன் குமாரர்களான குமரனுக்கும் விநாயகருக்கும் பகிர்ந்து கொடுக்க ஆசைப்பட்டாங்க. அதாவது முருகனுக்கும் விநாயகருக்கும் தன்னோட குழந்தைங்களுக்கு அந்த பழத்தை கொடுக்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் பரமசிவனோ பழத்தை பகிர்ந்தால் அதனோட தனித்தன்மை போய்விடும் அப்படிங்கிறதுனால தன்னோட மைந்தர்கள் இருவருக்குமே ஒரு போட்டியை சொன்னார். இந்த இதில் உலகத்தை யார் முதல்ல சுற்றி வரீங்களோ அவங்களுக்கு அந்த ஞான பழமானது பரிசாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். குமரனோ தன்னோட மயில் வாகனத்தில் ஏறி சுழலும் உலகத்தை சுற்றி வந்தார். விநாயகனோ தன்னோட பெற்றோரை உலகமாக கருதி அவங்கள சுற்றி வந்து அந்த ஞானப்பழத்தை வென்றார். இப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. இதனால் ஏமாற்றம் அடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில குடியேறியதாகவும் சொல்லப்படுதுங்க. அன்றிலிருந்து அவர் நின்ற இடம் பழனி என சிறப்பாக அழைக்கப்படுகிறது. பழனி மலை அங்கே வருவதற்கு உதவியவர் வந்து இடும்பன்க. அவர் ஒரு பெரிய தராசின் உதவி கொண்டு பழனி மலையையும் இடும்பன் மலையையும் தூக்கி கொண்டு வந்து வைத்தாரு என்று புராணங்களும் சொல்லப்படுதுங்க. புராணங்கள்ல இப்படியான பெயர் காரணங்கள் வழங்கப்பட்டாலும் பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லின் அடிப்படையில் உருவான பெயரே பழனி. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகிறதுங்க, நிலத்தை குறிக்கும். அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி அப்படிங்கிறதுனால பழனி என்ற பெயரும் உருவானதாகவும் சொல்லப்படுதுங்க.
முருகர் சிலையோட சிறப்பு ரொம்பவும் உலகத்திலேயே ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லாங்க. முருகரோட சிலையானது நவபாஷணத்தால் சித்தர்களில் ஒருவரான போகரால வடிவமைக்கப்பட்டது. நவபாஷணம் அப்படிங்கிறது ஒன்பது வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்து இந்த நவபாசன சிலை மீன்களை போன்ற செதில்களை கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த சிலை சிறிது பழுதுபட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறாங்க. இரவுல இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு காலையில விஸ்வரூப தரிசனம் காணும் அனைத்து பக்தர்களுக்குமே சிறு வில்லை பிரசாதமாக வழங்கப்பட்டு வராங்க. இந்த பிரசாதம் மிக சிறந்த மருந்தாகவும் சொல்லப்படுதுங்க. நிச்சயமா பழனி சென்று வாங்க, உங்களுக்கு நிச்சயமா உங்களோட வாழ்வுல மாற்றம் இருக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் பழனி மலையை பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயன் பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். All views thank.